வணக்கம் மக்களே, இன்றைய நிகழ்ச்சியில நம்ம கூட இருக்க போற சிறப்பு விருந்தினர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா famous D N A astrologer Vishal sir. வணக்கம் சார்.
வணக்கம்மா, நல்லா இருக்கேன்.
சார் எப்படி இருக்கீங்க சார்?
நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். சில பேர் சொல்லுவாங்க, நான் எங்க போனாலும் எனக்கு வேலை கிடைக்க மாட்டேங்குது, எவ்ரிபடி are saying no, எனக்கு வேணா ஏழை எனக்கு ஏழரை நாட்டு சனி நடக்குது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம்
இது வந்து இவங்களுக்கு டைம் சரியில்லையா, இல்லை இவங்க தூக்கி அந்த ஏழரை நாட்டு மேல போடுறாங்களா?
முதல்ல நல்ல நேரம் கெட்ட நேரம் ஒன்றும் ஜோதிடத்துல கிடையாதுமா. நம்ம கரெக்டான டிசிஷன் எடுத்து கரெக்டாக ப்ரொசீட் பண்ணிட்டு இருக்கோம்னா அது நல்ல நேரம். நம்ம தேவையில்லாம கொழுப்பெடுத்து போய் தேவையில்லாத வேலையில இன்வால்வ் ஆகுறோம் அப்படின்னா அது நமக்கு கெட்ட நேரம்.
Super sir.
அவ்வளவுதான். இங்க இங்க கேள்வி என்ன தெரியுமா? நம்ம ஒழுங்கா இருக்கோமா இல்லையான்னு தான் கேள்வி கேட்கணுமே ஒழிய சுத்தி இருக்க நேரம் கரெக்டா இருக்குதான்னு. ஆட தெரியாதவன் ஆடுற ஆட்டத்தை கத்துக்கணும். எனக்கு தெரு கோணலா இருக்கு நேரம் இருக்குன்னு சொல்லக்கூடாது. உனக்கு ஆட தெரியல, அவ்வளவுதான். ஓகேங்களா? அதாவது ஜோதிடத்தை மக்கள் நம்பி வரணும், ஒரு ஜோதிடர் உண்மையா மக்களுக்கு கைட் பண்ணணும் அப்படின்னா எது யதார்த்தமோ எது ப்ராக்டிக்கலோ அதை பேசணும். ஓகேங்களா? மக்கள் என்ன வராங்க ஃபைனலா மக்களுக்கு வந்து என்ன தேவை? கரெக்டான கைடன்ஸ் தேவை. அவங்க சொல்யூஷனுக்கு அவங்க அனுபவிக்கிற ப்ராப்ளம்க்கு கரெக்டான கைடன்ஸ் தேவை.
ம்
அப்போ இப்போ வந்து சரி, இப்போ ஸ்டடீஸை பத்தியோ ஜாபை பத்தியோ நீங்க வந்து கைடன்ஸ் எப்ப கேட்கலாம்? ஒரு டென்த்து பிளஸ் ஒன் பிளஸ் டூல காலேஜ் சேர்றதுக்கு முன்னாடி காலேஜ் சேர்றதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கோர்ஸ் எனக்கு சேரணும்னு விருப்பமா இருக்கு, இல்ல எனக்கு ஐடியா இல்லை, நான் வந்து என்ன துறையை சார்ந்து சூஸ் பண்ணா என்னோட ஜாதகத்துக்கு பொருத்தமா இருக்கும்னு அப்ப கேட்கலாம்.
ஆ plus two plus two ம்
ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசுல நீங்க கேட்க முடியுமா?
Too late.
திருமண பொருத்தம் எப்ப பார்க்கணும்? கல்யாணத்துக்கு முன்னாடி பார்க்கணும். கல்யாணம் பண்ணிட்டு பத்து வருஷம் கழிச்சு பிள்ளைக்கே பத்து வயசு ஆகி போச்சு, குழந்தை ஏஜ் அட்டன் பண்ண போகுது. இப்போ வந்து எனக்கு ஹஸ்பண்டுக்கும் பொருத்தம் பார்ப்பீங்களான்னு கேட்பீங்களா? கேட்கக்கூடிய கேள்விகள்லாம் அப்படிதான் இருக்கும். காலம் கடந்து போயிடும், எக்ஸ்பயர் ஆயிடும். நடந்து முடிஞ்ச விஷயத்த மாத்துறதுக்கு ஜோதிடர்கிட்ட வருவாங்க. அப்படி இல்லைன்னா மாத்தவே முடியாத மாதிரி ஒரு விஷயத்துல போய் லாக் ஆயிடுவாங்க. அதை மேஜிக்கலா மாத்துறதுக்கு ஜோதிடர் பரிகாரம் சொல்லணும்.
மாற்ற முடியாதுன்னு ஏதாவது இருக்கா சார்?
என்னதுங்கம்மா?
மாற்ற முடியாததுன்னு ஏதாவது இருக்கா? அப்போ
உங்களோட ஜாதகத்தை உங்களால மாத்த முடியாதுல்ல.
அது எப்படி சார் மாற்ற முடியும்?
உங்களோட லக்னம் ஃபிக்ஸ் ஆனது ஃபிக்ஸ் ஆனது தானே. உங்க அப்பா அம்மாவை உங்களால மாற்றவே முடியாது. நீங்க இருக்கிற இடத்த உங்களால மாற்ற முடியாது. அன்லெஸ் நீங்க அந்த இடத்த வித்துட்டு வேற இடத்துக்கு போனாலும் ஒழிய அந்த இடத்த உங்களால அந்த சூழ்நிலை உங்களால மாற்றவே முடியாது. ஆமா, உங்களோட ஏழாம் பாவம் உங்களுக்கு அமையக்கூடிய கணவன் மனைவியினுடைய பேசிக் நேச்சர்னு ஒண்ணு இருக்குது, அதை உங்களால மாற்ற முடியாதுல்ல.
மாற்றவே முடியாது.
கரெக்ட் தானே? அப்போ நீங்க வந்து என்னன்னா உங்களுக்கான ஆப்ஷன்ஸ் எது இதுல இருக்குதோ அதுல எது சிறந்த ஆப்ஷன் கேட்டு செலக்ட் பண்ணிக்கிறதுக்கு மட்டும்தான் அஸ்ட்ராலஜி.
லக்னத்துல வந்து இவங்களுக்கு ரெண்டாவது திருமணம் எல்லாம் நடக்கும்ட்டு தெரியுமா சார்?
ரெண்டாவது திருமணம் நடக்கும்ன்றது கிடையாதுமா. ரெண்டாவது திருமணத்துக்கான அனுமதி சில ஜாதகத்துல இருக்கும், சில ஜாதகத்துல அதுக்கான அனுமதி இருக்காது.
ஓ இருக்கா?
ஜாதகம் உங்களுக்கு சொல்றது அனைத்துமே வெறும் அனுமதி மட்டும்தான். It is a permission, it is not a destination.
ம்
Permission வேற, டெஸ்டினேஷன் வேற.
கரெக்ட்.
உங்களை ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு ஜாதகம் அனுமதிக்குது அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒண்ணு நீங்க செய்யலாம், செய்யாம போகலாம். இல்ல நீங்க கண்டிப்பா செஞ்சிருவீங்க, நீங்க செஞ்சிருவீங்கன்னு பிரம்மா எழுதிட்டார் அப்படின்னா that is call தலையெழுத்து.
அந்த தலையெழுத்தை தான் நான்சென்ஸ்ன்னு சொல்லிட்டு இருக்கோம். அப்படி ஒண்ணு ஜோதிடத்துல கிடையாது.
ஆக்சுவலா நீங்க சொல்றது உண்மையாலுமே கரெக்ட் சார். நிறைய பேருக்கு வந்து இந்த ஜாதகத்துல வந்து நம்பிக்கை இல்லாதவங்க கூட அவங்கள நம்புவாங்க.
ம்
அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷனே நான் பண்ணுவேன், நான் செய்வேன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு ஆங்கிள் அவங்க சாதிப்பாங்க.
ம்
ரொம்ப இந்த ஜாதகத்துல அடிக்டா இருக்கவங்க தான் சார் நிறைய பிரச்சனையை பாக்குறாங்க.
இப்ப பிரச்சனை வந்து ஜாதகத்துல அடிக்டா இருக்கிறது, ஜாதகத்துல அடிக்டா இல்லாம இருக்கிறதுன்னு கிடையாது.
அவங்க அவங்கள இது பண்ணல.
மெடிக்கல் ஷாப்ல போயிட்டு ரெண்டு இட்லியும் கெட்டி சட்னியும் கேட்கலாமா?
சூப்பர்.
யாருக்கிட்ட என்னென்ன கேள்வி கேட்கணும்னு ஒரு காமன் சென்ஸ் இருக்கு. அந்த சென்ஸ் இல்லாம நாம இடியாட்டிக்கா கேள்வி கேட்கறதுக்கு ஜோதிடத்தை குறை சொல்லக்கூடாது.
ம்
ஓகேங்களா? இது வந்து நான் இந்த இந்த இண்டஸ்ட்ரியில இந்த வருஷம் வந்து என்னுடைய பத்தாவது வருஷம். இந்த வருஷத்தோட ஒரு டிகேட் முடிய போகுது. ஓகேங்களா? இந்த பத்து வருஷம் மக்களுடைய பல்ஸை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஓகேங்களா? ஒரு வருஷத்துக்கு குறைஞ்சது ஒரு அஞ்சாயிரத்துல இருந்து பத்தாயிரம் ஜாதகம் வரைக்கும் நான் பார்க்குறேன். ஓகேங்களா? நிறைய ஃபோன் கால்ஸ், ஒரு நாளைக்கு ஒரு நூற்றி ஐம்பது இரநூறு ஃபோன் கால்ஸ் நான் அட்டன் பண்றேன். இதன் மூலியமா நான் தெரிஞ்சுக்கிட்டது என்ன அப்படின்னா, முதல்ல மக்கள் வந்து ஒழுங்கான ஒரு ஒரு விஷயத்தை சிஸ்டத்தை தேடினாங்கன்னா மட்டும்தான் நேர்மையான ஆளை அவங்க கண்ணில் கண்ணில் வந்து மாட்டுவாங்க. நீங்க தேடுறதே பொய்யே தேடினீங்கன்னா,
போய் தான் கிடைக்கும்,
உண்மையா ஒருத்தவங்க சொல்றாங்க, நீங்க அதை பாக்குறது கிடையாது. ராசி பலன் சொன்னா உட்காந்து வேணும் வாயை வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. அப்ப ஏமாத்துறவங்க தானே உங்களுக்கு ஏமாத்திட்டு இருப்பாங்க. அதுக்கு அதை தானே கல்டிவேட் பண்ணிட்டு இருப்பாங்க. மீடியா பாவம் என்ன பண்ணுவாங்க, எதுக்கு வியூஸ் போதோ அந்த கண்டென்ட்டை தான் ப்ரொமோட் பண்ணுவாங்க. அப்போ நல்ல கண்டென்ட்டுக்கு வியூஸ் ஏத்துறதும், நல்ல கண்டென்ட்டுக்கு ஆதரவு கொடுக்கறதும், உண்மைக்கு குரல் கொடுக்கறதும், உண்மை பக்கம் நிக்கிறதும் யார் கையில இருக்கு? ஜனங்க பக்கம் இருக்கு. அவங்க அவங்களோட தீர்ப்புல தான் இருக்குது. நீங்க எதுக்கு சப்போர்ட் பண்றீங்கன்றதை பொறுத்து இருக்கு. ஓகேங்களா? டாஸ்மார்க் கவர்மெண்ட் திறந்து வச்சிருக்காங்கன்னு குறை சொல்லக்கூடாது. நம்ம போலன்னா, நம்ம வாங்கலைன்னா, நம்ம வாங்காத ஒரு பொருளை யாரால விற்க முடியும் நம்ம கிட்ட?
விற்க முடியாது.
ஓகேங்களா? செல்ஃப் கண்ட்ரோல் நமக்கு வேணும். கோவிட் டைம்ல வந்துச்சுல்ல அந்த செல்ஃப் கண்ட்ரோல், ஒரு ஆறு மாசம் கிட்ட திறக்காம இருந்தாங்க. அப்ப அந்த டைம்ல அந்த செல்ஃப் கண்ட்ரோல் வந்துச்சுல்ல, அந்த செல்ஃப் கண்ட்ரோல் தொடர்ந்து இருந்துருச்சுன்னா இந்நேரத்துக்கு அந்த அந்த அடிக்ஷன்ல இருந்தே வெளியே வந்திருப்பாங்க. தப்பு நாம் பண்ணிட்டு தப்பு நடந்துருச்சுன்னு சொல்லக்கூடாது.
ம்
நான் தப்பு பண்ணிட்டேன் அறிவு கெட்டத்தனமான்னு சொல்லணும்.
ஒரு சின்ன சந்தேகம் சார். இப்ப நிறைய பேர் வந்து இந்த தோஷம் இந்த தோஷம், உதாரணத்துக்கு சொல்லலாம் சர்ப்ப தோஷம் ஆஹ் என்னென்னவோ சொல்லுவாங்க,
நான் நீங்க என்ன தோஷம் வேணா சொல்லிக்கோங்க. மேடையில போயிட்டு அவார்டு வாங்குற யாருமே சுக்கிர தசை எனக்கு வந்துச்சு, குரு தசை எனக்கு வந்துச்சு, இந்த கிரகம் என்னை தூக்கி விட்டுச்சுன்னு யாரும் சொல்றது இல்லை, யாரும் சொல்றது கிடையாது.
உதப்பாங்க. யாரும் அப்படி சொல்லவே மாட்டாங்க.
நான் மழையில படுத்திருக்கேன், வெயில்ல வெந்திருக்கேன், நான் இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன், அன்னைக்கு உழைக்க ஆரம்பிச்சவன், அன்னைக்கு ஓட ஆரம்பிச்சவன். உண்மை, உழைப்பு, உயர்வு, தன்னை பத்தி தானே பேசிட்டு இருக்கீங்க.
ஆமா, நான் கஷ்டப்பட்டேன், நான் இன்னைக்கு ஜெயிச்சேன்னு சொல்லுவேன்.
கஷ்டப்பட்டீங்க, ஜெயிச்சிங்கன்னு. அப்போ மேல இருந்து குழியில விழுந்ததுக்கு நீங்க தானே காரணம்.
அது ஏன் சார் யாரும் ஒத்துக்க மாட்டாங்க?
அதுதான் சொல்றேன். தன் மேல உள்ள தவறுக்கு பழிய எது மேலையாவது போடணும். ஒரு ஒரு என்ன சொல்றது, கில்ட்டி கான்சியஸ் தன் மேல வந்துடக்கூடாது. அதுக்கு பழி போடணும்ல, பழி போடுறதுக்கு ஒரு இடம் தேவையில்லை. அதுக்கு அதுதான் இருக்குது ஜாதகம்.
ஓகே, ஒரு தனி மனிதனோட நல்லதுக்கும் கெட்டதுக்கும் யார் காரணம்? ஜாதகமா கர்மாவா?
தனி மனிதன் அவனுடைய முடிவை அவர் எடுத்தாருன்னா அவர் காரணம்.
ம்
இல்ல அவருடைய முடிவுக்கு இன்னொருத்தவங்க பொறுப்பா இருந்து அத்தாரிட்டியா இருந்து எடுத்தாங்க அப்படின்னா அது அவங்க காரணம்.
இங்க கர்மான்றது இருக்கு, உண்மையா நம்பி நம்புறீங்களா சார்?
அவங்க எடுக்கிற முடிவும் அவங்க இன்னொருத்தர் கையில வாழ்க்கையை ஒப்படைக்கிறாங்க பாருங்க, அவங்க எடுக்கிற முடிவு, இந்த ரெண்டு மூலியமா தான் கர்மா செயல்படும்.
அது சரியா இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தானே ஜாதகம் பார்க்க வரீங்க, கரெக்டு தானே? இப்போ இப்போ வந்து ஒரு ஒருத்தர் அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்திருக்காரு, ஆயில்யம்ல பிறந்திருக்காரு, பூரட்டாதியில பிறந்திருக்காரு, அனுஷம்ல பிறந்திருக்காருன்னா சூரியன் கர்மா இருக்கு.
ம் ம்
சூரியன் கர்மா இருக்கிறவங்க அப்பாவை பிளைண்டா நம்பக்கூடாது.
ஓ,
அதே சமயம் அப்பாவை பிளைண்டா இக்னோரும் பண்ணக்கூடாது.
ரொம்ப கஷ்டமா இருக்கே சார். நம்பவும் கூடாது.
நான் என்ன நான் என்ன சொன்னேன்னு புரிஞ்சுதா?
புரியுது, ரொம்பவும் நம்ப கூடாது.
அப்ப சுய புத்தி நமக்கு இருக்குல்ல.
ஆமா.
அப்பா கை கட்டிட்டார் அப்படின்றதுக்காக நான் தலைகளாகத்தான் குதிப்பேன், குதிக்க கூடாது ஒரு விஷயத்துல.
ம்
அதே சமயம் அப்பா வந்து சும்மா பிளைண்டா வெறுத்து அவர் என்ன சொல்றாருன்னு கேட்காம அப்படியே இக்னோர் பண்ணிட்டு போறதுன்றது பாருங்க, அதனாலே இழப்பு நமக்கு தான். இது ரெண்டும் இல்லாம நியூட்ரலா நடந்துக்கணும். சொல்றதை கன்சிடர் பண்ணுங்க, எடுக்கலாமா வேணாமான்றதை நீங்க அனலைஸ் பண்ணி டிசைட் பண்ணுங்க.
ம் டிசைட். சூப்பர்.
ஓகேங்களா?
ஒரு
ஏன்னா சூரியன் கர்மால இந்த நான்கு நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கும் நல்லதும் அப்பா மூலியமா தான், கெட்டதும் அப்பா மூலியமா தான். ஓகேங்களா? அதே மாதிரி மாமனார் மூலியமா நல்லது, மாமனார் மூலியமா கெட்டது. டாக்டர் மூலியமா நல்லது, டாக்டர் மூலியமா கெட்டது. ஓகேங்களா? அப்ப நல்லதும் அவங்க மூலியமா தான், கெட்டதும் அவங்க மூலியமா தான். அதான் கர்ம பலன். ஓகேங்களா? அப்போ அதுல அதுல வந்து இப்போ நமக்கு நமக்கெல்லாம் என்ன வேணும்? நல்லது மட்டும் தான் வேணும்.
ஆமா,
அப்போ மூளையை யூஸ் பண்ணி தான் ஆகணும். நான் மூளையே யூஸ் பண்ண மாட்டேன், அப்படியே வச்சிருப்பேன், எனக்கு நல்லது நடக்குமான்னு பார்த்து சொல்லுன்னா என்ன அர்த்தம்? நல்லது எப்படி தானா நடக்கும்?
நம்ம முயற்சி எடுத்தா தான் நடக்கும்.
தீதும் நன்றும் பிறர் தர வராது. ஆமா தானே? ம்
சார் இன்னொரு ஒரு டவுட் சார். இப்போ ஒரு சில ஃபேமிலியில பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு வகையில, இப்போ உதாரணத்துக்கு ஒரு பெண்ணுக்கு வந்து ரெண்டு பெண் குழந்தை இருக்காங்க, ரெண்டு பேருக்குமே கல்யாணம் ஆயிடுச்சு சார்.
சரி சரி
ஆனா ரெண்டு பெண்களுமே டிவோர்ஸ்.
சரி.
அது ஏன் சார் தொடர்ந்து அவங்க ஃபேமிலியில அந்த மாதிரி வந்துட்டு?
பொருத்தத்தை பார்த்தவங்க கேவலமா பார்த்துருக்காங்கன்னு அர்த்தம். இல்லைன்னா அவங்க லவ் பண்ணி பொருத்தமே பார்க்காம கல்யாணம் பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம். நீங்க லவ் மேரேஜா இருங்க, அரேஞ்ச் மேரேஜா இருங்க, அந்த சிக்கல் கிடையாது. உங்களுக்குள்ள ஜாதகம் டிஃபால்ட்டா பொருந்தி இருக்குன்னா ஒத்துமையா இருக்க போறீங்க, இல்லைன்னா இருக்க போறது கிடையாது.
ம்
அவ்வளவுதான், அவ்வளவேதான்.
அண்ட் அண்ட் இன்னொரு ஒரு கேள்வி, நீங்க வந்து ஒரு பதிவுல சொல்லியிருப்பீங்க, சிம்ம லக்னம் அண்ட் ரிஷப லக்னம் இருக்கவங்கள வெளிநாட்டுக்கு போக கூடாது, அது எதனால சார்?
அது ஜென்ரல் ஜென்ரல் பதிவுமா இல்ல, அது வந்து ஜென்ரல், அது சிம்மராசிக்காரனுக்கு வந்து ஜென்ரல். ஓகேங்களா? என்ன பர்பஸ்க்காக வெளிநாடு போகணும் போறாங்கன்னு இருக்கு.
ம் ம்
மற்றவங்களோட கடனை அடைக்கிறதுக்காக வெளிநாடு போறாங்க, இல்ல தியாக உணர்வோட வெளிநாடு போறாங்கன்னா தாராளமா போய்க்கிட்டோம்.
ம்
அவங்களுடைய பர்சனல் என்ஜாய்மெண்ட்டுக்காக வெளிநாடு போறாங்க அப்படின்னா அவங்களா அவங்களுக்கு வந்து அதனால பெரிய பெனிஃபிட் கிடைக்காது. அவ்வளவுதான் விஷயம்.
அண்ட் இன்னொரு ஒரு கேள்வி சார், இந்த டிஎன்ஏ இதை நீங்க சொல்றீங்க இல்லையா, நிறைய பேர் பாத்தீங்கன்னா கடன் நல்லா தான் இருப்பாங்க, நல்லா சம்பாரிச்சு சூப்பரா இருப்பாங்க, ஆனா கடன் கட்டிக்கிட்டே இருப்பாங்க. இந்த கடனே ஒரு கர்மாவா?
அப்படியெல்லாம் கிடையாது, கொழுப்பு. ஆமா தானே? கடன் வாங்குறதுக்கு முன்னாடி யாரும் ஜோதிடர்கிட்ட போய் என் ஜாதக பிரகாரம் நான் கடன் வாங்கலாமான்னு யாரும் கேட்கறது கிடையாது.
ஆமா, அவசரத்துக்கு வாங்கிடுறாங்க.
அப்பா யாரும் கேட்கறது கிடையாது. எல்லாம் எல்லாம் வாங்கிட்டு நல்லா முப்பது முப்பத்தஞ்சு லட்சம் நாற்பது லட்சம் ஒரு கோடி கடன் ஆனதுக்கு அப்புறமா நாளைக்கு வீட்டை ஜப்தி ஜப்தி பண்ண போறாங்க, இன்னைக்கு போடுறா ஜோசியருக்கு போனோன்னு போடுவாங்க. போட்டு ஒரே மாத்திரை அப்படின்ற மாதிரி ஒரே ஒரு பரிகாரம், அதுல என்னோட எல்லா பிரச்சனையும் விடிஞ்சிருந்துச்சா எல்லாமே எனக்கு கிளியர் ஆயிடும் அப்படின்னா அந்த மைண்ட் செட்ல தான் இருக்கிறாங்க மக்கள்.
ஏன்னா ஜோதிடர்கள் அந்த மைண்ட் செட்ல தான் மக்களை வச்சிருக்காங்க. ஓகேங்களா? அது it's a myth. அவங்கவுங்க தான் அவங்கவுங்க கடனை அடைச்சாகணும். யார் நீங்க பரிகாரம் பண்றீங்கன்றதுக்காக மட்டும் கடன் கொடுத்தவங்கலாம் வந்து ஃபோன் பண்ணி எனக்கு கடனே வேணாம்ப்பா, எல்லாமே தர்மத்துக்கு கொடுத்துருங்கன்னு சொல்ல மாட்டான்.
வாங்கின கடனை கட்டுன்னு தான் சொல்லுவாங்க.
ஆமா, நீங்களா இருந்தாலும் அதானே பண்ணுவீங்க. நீங்க கடன் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா நீங்க ஹார்ஷா தான் நடந்துப்பீங்க.
ம் ம் ம்
ஆமா. ஸோ இப்போ அது வந்து என்னன்னா எம்பத்தி இல்லாம பேசக்கூடிய விஷயங்கள் தான். எம்பத்தி இல்லாதவர்கள் தான் ஜோதிடத்தை பரிகாரத்துக்காகவும் பலனுக்காகவும் பயன்படுத்துறவங்க. எம்பத்தி இருக்கிறவங்க ஜோதிடத்தை வெறும் கைடன்ஸ்க்காக பயன்படுத்துவாங்க.
நிறைய விஷயத்தை யதார்த்தமா சொல்லி கொடுத்தீங்க சார். மிக்க மகிழ்ச்சி. நன்றி சார்.
நன்றி.